ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி வந்து ஒரு வெரைட்டி சாதம் வந்து செய்யலாம். காய்கறி எதுவுமே இல்லாத சமயங்களில் இப்படி நீங்கள் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காயும். இன்றைக்கி இந்த சமயங்களில் வந்து காய் எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டாம். டக்குன்னு இப்படி செஞ்சு முடிச்சிடலாம். வெங்காயம் தக்காளி இருந்தாலே போதும். நான் வந்து கடுகு போட்டிருக்கேன், கொஞ்சம் வெந்தயம், சீரகம் கொஞ்சம், அதுவும் போட்டு நல்லா பொரியட்டும். இதுக்கு நல்லா ஒரு பெரிய பல்லாரி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. அதுக்கு நான் ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கருவேப்பிலை கொஞ்சம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு நான் 2 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து இதோட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கவும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடணும். ஏன்னா காய் எதுவுமே போடலை, நம்ம போடுறது இந்த வெங்காயம் தக்காளி மட்டும்தான். ஸோ அது நல்லா வந்து பாயில் ஆயிடணும். இப்படி வந்துருச்சு. எவ்வளோ இருந்தது இப்படி வந்துருச்சு பாருங்கள். 2 தக்காளி பழம் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடணும் தக்காளி. இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் இப்படி வந்துடணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் போட்டுக்கலாம். மஞ்சள் போட்டு அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் வந்து chilli powder, Kashmiri chilli powder நான் போட்டிருக்கேன். ஏன்னா காரம் வந்து எனக்கு அவ்வளோ தேவை கிடையாது. அதனால் வந்து ஏன்னா பாப்பாவுக்கும் நான் கொடுக்கறதுனால ஒரு ஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச மசால் பொடி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த ஸ்டேஜில் வந்து புளிக்கரைசலும் ஊற்றிக்கலாம். நான் எலுமிச்சை சைஸ் அளவு புளி வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சி இதில் வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அது வந்து நல்லா ஒரு கொதி வரணும். இங்கிட்ட என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு தேங்காவை வந்து எடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தேங்காவை வந்து அரைச்சி எடுத்து நான் வந்து தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன்.
உப்பு போட்டாச்சு. இதுக்கு ஏற்ற, அதாவது இந்த குழம்புக்கு ஏற்ற உப்பை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி கொதிக்கும்போது தேங்காய் பாலை வந்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், இவ்வளோ தான், நான் ரொம்பலாம் ஊற்றலை. ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிடுங்க, கொதிக்கக்கூடாது. இங்கே வந்து நான் 2 கிளாஸ் அரிசியை வந்து அலசி எடுத்து வச்சுட்டேன். குக்கரில் போட்டாச்சு. இங்கே நம்ம வேக வச்சுருந்த இதை எல்லாத்தையும் இதோட மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி அடுப்பில் வச்சிடலாம். எனக்கு வந்து 4 விசில் வரணும். வந்தால் எனக்கு சாதம் வந்து நல்லா வந்து வெந்துடும். ஸோ நான் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். 4 விசில் வந்துருச்சு பாருங்கள், எடுத்தாச்சு. ஒரு டேஸ்டியான ஒரு சாதம் வந்து வெரைட்டி ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கும் நம்மளுக்கு குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ எனக்கு வந்து லேட்டானா வேக வேகமாக நான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன் சாதம். இன்றைக்கி வந்து இதுக்கு வந்து ரைத்தா ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ரைத்தா ஒரு எக்கு வந்து வச்சுருக்கேன். நாங்கள் 2 பேருனால எங்களுக்கு வந்து கொஞ்சமாக தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா.